இன்றைய தத்துவம்: நம்பிக்கை வெற்றியோடு வரும், ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளோரிடம் மட்டுமே வரும். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 10:45 முதல் 11:45 வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் புனர்பூசம் பூசம்.
12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, குடும்ப தலைவிகள் நீங்கள் சேர்த்து வைத்திருந்த பணத்தை ஆபரணமாக மாற்றி மகிழ்வீர்கள். திருமண யோகம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல இடமாற்றம் கிடைக்கும். பண வரவும் அதிகமாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் வாரா கடனாக நினைத்து கொண்டிருந்த பணத்தொகை கைக்கு வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மாணவ மாணவிகளின் கல்வியில் மேன்மையான போக்கு உண்டு. குடும்பத்தில் உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அன்பர்களே, சிறு வியாபாரிகள் அதிக லாபத்தை ஈட்டுவீர்கள். தாராளமான பணவரவு உண்டு. ஆனால் அதற்கு ஏற்ப செலவுகளும் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். கடகராசி அன்பர்களே, உங்களின் தேக ஆரோக்கியம் பளிச்சிடும். அலுவலக வேலைக்காக வெளியூர் பயணம் சென்று வருவீர்கள். அதனால் ஆதாயமும் உண்டு. முன்கோபத்தை யாரிடமும் காட்ட வேண்டாம். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. யாருக்கும் வாக்குறுதி தர வேண்டாம். அப்படியே தருவதாக இருந்தாலும் நன்றாக சிந்தித்து பின்பு வாக்குறுதி கொடுங்கள். மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள யோகாவை செய்து பழகுங்கள். அனைத்தும் நல்லவையாக நடக்க இறை வழிபாடு அவசியம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம்.
கன்னிராசி அன்பர்களே, மார்க்கெட்டிங் பிரிவினரை சேர்ந்தவர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் ஆர்டர்கள் கை நிறைய கிடைக்கும். உடல் நலத்தில் அக்கறை தேவை. வீட்டில் திருமண நிகழ்ச்சிகள் இனிதே நடைபெறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு வருகை தருவார்கள். உடல் ஆரோக்கியமாக இருக்க போகிறது. முடிந்தவரை வெளி உணவுகளை உட்கொள்ள வேண்டாம். வீட்டிலேயே உணவு உண்பது மிகவும் அவசியம். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு சலசலப்புகள் ஏற்பட்டு பின்பு நல்லபடியாக முடியும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, அலுவலகத்தில் உள்ளவர்களிடம் அனுசரித்து செல்லவும். திருமணம் ஆகாத பெண்களுக்கு தங்கள் சொந்தங்களிலேயே நல்ல வரன் அமையப் போகிறது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். தங்களின் பிள்ளைகள் படிப்பில் ஆர்வம் காட்டுவார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, வியாபாரிகளுக்கு திடீர் லாபம் கிடைக்கும். வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். தொழில் அதிபர்களுக்கு உங்களின் ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார். உடல் நலத்தில் அக்கறை தேவை. வாகன பழுதுகள் ஏற்படக்கூடும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அன்பர்களே, குடும்ப தலைவிகளுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். கன்னி பெண்களுக்கு திருமணம் கைகூடி வரும். பணவரவில் தடையில்லை. உடன் பிறந்தவர்களால் ஆதரவு உண்டு. தங்கள் பிள்ளைகள் தங்கள் சொல்படி கேட்டு நடப்பர். கணவன் மனைவிக்குள் புரிதல்கள் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கரும்பச்சை நிறம். கும்பராசி அன்பர்களே, விருந்தினர்களின் திடீர் வருகையால் செலவுகள் அதிகரிக்கும். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். உங்களின் கணவனின் நடவடிக்கையை கவனியுங்கள். பிள்ளைகள் படிப்பில் முன்னேறி செல்வார்கள். விளையாட்டிலும் அதிகமான பரிசுகளை வென்று வருவார்கள். குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் ஏற்படும். கவனமாக இருக்கவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். மீனராசி அன்பர்களே, தங்கள் மனைவியின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். வியாபாரத்தில் தடையில்லை. பணப்புழக்கம் சாதாரணமாக இருக்கும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.